Thiru.
நான் மயு.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு காணொளி பதிவு செய்ய முடியல. காரணம் என்ன, இன்னைக்கு மாமாவோட நினைவு நாள். அதாவது மாமான்னு உங்களுக்காக சொல்கிறேன், பட் யார் மயோ?
எங்க அப்பா.
அதாவது மயோட அப்பா. ஸோ நினைவு நாள் இன்னைக்கு 4வது வருஷம்.
தெய்வம்.
ஸோ அதனால இன்னைக்கு ஒரு காணொளி நாங்கள் பதிவு செய்யலை. அதனால தான் லைஃபுக்கு வந்தோம். எல்லாம் நல்லபடியாக செய்துட்டு இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு எல்லாம் பண்ணிட்டு இப்போ தலைவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு பாருங்க. என்ன மயம் நடக்கு
தேங்காய் திருவுறோம் சுவிஸில்.
சுவிஸ்ல?
தேங்காய் திருவுறோம்.
இருங்க, நான் இந்தாங்க பார்த்துக்கிட்டு திருவுங்க.
ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கொஞ்சம் உடம்பு இருக்க
இன்னும் யாரும் வரல.
நல்லா இருக்கு தேங்காய் திருவுற விதம். அங்கே எல்லாரும் இருந்து கொண்டு திருவினோம், இங்கே நாங்கள் நின்று கொண்டு திருவலாம். தேங்காய் திருவுற எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு எப்பயும் இருக்குது. ஏனெண்டா அம்மாவுக்கு நான் தான் தேங்காய் திருவி கொடுக்கணும், நான் இல்லை அப்பா தான் ஊரில். அப்போ அதால்
அப்பா வேலை இல்லாத நீங்க செய்து விடுங்க.
அது அங்கே சுற்றுறது, இங்கே
சுத்துறது இங்க இருக்குதானே,
அதான் லேஸ்.
அது லேசா
10 ரவுண்டில் தேங்காய் திருவி அம்மா கேட்பா, இது என்னண்டு இப்படி திருவுற, எப்படி திருவாத, மெதுவாக திருவு. எப்பயும் தேங்காய் திருவி லைனை அடிச்சு கொண்டு போகணும், அதான் முன்னுக்கு தேய்ச்சிரும்.
வந்திருக்காங்க
திருவலை மறு பிரகாஷ் போட்டிருக்கார்.
திருவலை மாறு வேஷமா சமாளிப்பு. என்ன சமாளிப்பு?
சமாளிப்பு இல்லையா திருவலை, நம்மள திருவ தெரியும்.
திருமண நாள் திருமண வாழ்த்துக்கள் சொல்லிவிடுங்க இருக்கா.
திருமணம் நடந்தா திருமண வாழ்த்துக்கள் மெசேஜ் போட்டிருந்தா நீங்கள் பிஸி. எப்படி போகுது லைஃப் எல்லாம், திருமண வாழ்க்கையெல்லாம்?
கோல் எடுத்தாங்க, கோல் எடுத்தாங்க.
4-5 வருஷத்துல நீங்களும் இப்படி தான் ஐயா திருவத்தான் வேணும்.
ஏதாச்சும் கமெண்ட்ஸ் வந்துருக்கு பாருங்க.
தெய்வத்துக்கு வந்த சோதனை எல்லா தெய்வம் வீட்டுல இருக்க எல்லா தெய்வத்துக்கும் வறுமை அப்படிதான். சிறுக்கு சிறுக்கு சிறுக்குன்னு காட்டுங்க வைஃபுக்கு. வெளிநாட்டிலேயும் ஆம்பளை இப்படி கஷ்டப்படுறாங்க சிலாக்கள். வேலைக்கு போறது காணாது, மனுஷிக்கு தேங்காய் திருவி கொடுக்கணும், இறைச்சி வெட்டி கொடுக்கணும்.
ஏய்
இறைச்சி கறி வேணும்னா வெட்டி கொடுத்தா இறைச்சி கறி, இல்லைன்னா இல்லை. ஏன் நெய் சொன்னா புடுக்குப்பட்டு போவான்.
மயோ, நான் இது வரைக்கும் உங்களுக்கு அப்படி சொன்னது.
உண்மையான விஷயம் அதான். இப்போ இதை சொல்ல சொல்லாட்டிக்கும் தெரிய வேண்டியதானே.
உங்கள்ட்ட நான் எப்போவாச்சும் ஏதாச்சும் கட் பண்ணி தாங்கன்னு சொல்லியிருக்கேனா?
யா நேற்று சொன்ன நீங்கள் இறைச்சி வேணா கட் பண்ணுவோம்.
என்னது? நான் அப்படி சொன்னேனே.
மெக்கானிசம் மாதிரி
ஆ
மெக்கானிக்கல் முருகா. யா ஏ
இருங்க, நான் எடுத்துக்கிறேனே. முருகாவா? என்ன முருகா? முருகா முருகாவும் இல்ல, கணேஷாவும் இல்ல. அண்ணா அண்ணா பொய் சொல்றார். என்ன சொல்றார்? என்ன பொய் சொல்றார் அண்ணா?
ஹலோ.
ஓகே வெயிட், நாங்க ஒரு 2 நிமிஷத்தை திரும்பி வரோம். நீங்க தான் சிக்கன் கட் பண்றது. ஆ தம்பி உங்களுக்கு தெரியுது, அது சொல்றவருக்கு தெரியலையே.
அது வெட்டி வர சிக்கனை வெட் பண்ற வேலை இல்லை. இங்க சிக்கன் பார்ட்ஸ் பார்ட்ஸா வரும், அங்க மாதிரி முழுசா வராது. முழுசா வர்றது இருக்குது, நாங்க பண்றது வெட்டிறது.
நான் கட் பண்ற விதத்திலே தெரியலையா யாரு வீட்டுல கட் பண்றதுன்னு.
எல்லாத்தையும் கட் பண்றீங்க.
இது இப்போ நைட்டுக்கு தோசைக்கு. அப்ப நீங்க கட் பண்ணல தானே? நான் தான் ஐயா கட் பண்றது. தோசைக்கு நைட்டுக்கு சம்பலுக்கு பொடி பொடியா வெங்காயத்தை கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பொடி பொடியா கட் பண்ணதான், பொடி பொடியா கட் பண்ணாதான் டேஸ்டா இருக்கும்.
இல்ல வீடியோ
இப்போ ஒருத்தங்களுக்கு வெங்காயம் பிடிக்காது வாராங்க கிட்ட. யாருக்குமா? ஆமாப்பாக்கா, ஓகே கொண்டு போங்க.
ஸோ கதை வீட்டுக்கு ஆளுங்க வந்திருக்காங்க வேற. ஸோ அவங்களுக்கு நைட்டுக்கு தோசை தக்காளி சட்னி செய்துட்டோம். அண்ட் வெஜிடபிள்ஸ் கறியெல்லாம் மதியம் வச்சது இருந்துச்சு. ஸோ தக்காளி சட்னி அண்ட் சம்பல். ஹாய் எவ்ரி ஒன், எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சந்தோஷம். ஏதாச்சும் கமெண்ட் பண்ணுங்க. அண்ணா கோவில் போனவரா? கோவில் போனாரு இன்னைக்கு போனார்.
அதெல்லாம் காலையிலே முடிஞ்சு ப்ரோ.
காத்தாலே முடிஞ்சா? இங்க இருங்க, வெயிட். அண்ணா கிட்ட கொடுக்குறேன், உங்களோட அண்ணா கிட்ட.
அதெல்லாம் காத்தாலே முடிஞ்சிச்சு. இறை தரிசனம், ஆத்ம தரிசனம் எல்லாம் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறோம். அப்பா இதுக்கு மேலே தேவைன்னா சிரட்டை தான் வருமா?
ஓகே, விடுங்க விடுங்க.
இதான் ஏதோ ஊர்ல இருந்தா 5 2 நிமிஷம் திருப்பிடுவேன். இங்கே கொஞ்சம் தெரியாது. திருவலை நீங்கள் வண்டி வச்சிருக்கிறீங்க, ஊர் இருந்து ஓட்டுற திருவலை ஒன்றும் செய்யலை.
இது நான் வேண்டல, இது பக்கத்து வீட்டுல திருடிக்கிட்டு வந்தது.
அப்படி தான் ஓட்டுறீங்க, ஓட்டுங்க. அப்படி வைக்கணும்.
ஐயா நீங்க லைஃப்பை பாருங்க. கேமரா பிடிச்சாலும் ஓகே. ஏய் செல்லமா பாருங்க. ஏய் இது என்னய்யா?
திருவினா அப்படி தான் ஐயா வரும் ஐயா. திருவினது போதாது, மேசை துறைக்கணும், இருந்த மாதிரி இருக்கணும்.
ஆமா, எனக்கு அப்படிதான் விருப்பம்.
ஒரு டொட்டு இல்லையா?
நீங்க யாரு ஐயா?
கடைசியில் கொண்டு வந்து மேசை துறைக்கணும். என் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தாங்கன்னா சிரிப்பாங்க.
எல்லாரும் அப்படிதான்.
நான் கொஞ்சம் அப்படி.
உன்னையும் கட் பண்ணலாம் இன்னும், என்ன போடலாம் இன்னும். வா
ஹாய் அக்கா, ஓ ஐயோ யா அக்கா கொஞ்சம் வேலையாக நிற்கிறாங்க தான். யா எங்கே மணியனை காட்டுங்க.
போதும் தானே?
கிட்ட உங்க வந்து காட்டினா தெரியாது.
பொடி பொடியா கட் பண்ணிருக்கோம்.
யா
ஹாய், யார் ஹாய் சொன்னது?
M block star reality.
Hi hi sister or brother, hi. அதான் இன்னைக்கு காணொலி பதிவு செய்யறதுனால தான் நாங்கள் வந்து இதுக்கு
நாங்கள் ஸ்ரீலங்கா தான் எம் பிளாக்ஸர். அப்போ நாங்கள் இப்போ இருக்கிறது சுவிட்சர்லாண்டில். நீங்கள் ஸ்ரீலங்காவா?
இப்போ யார் காட்டுறீங்க? என்னையா காட்டுறீங்க? உங்களை காட்டிக்கிட்டு இருக்காதீங்களே.
அப்புறம் எப்படி போகுது எல்லாட்ட லைஃபும்? Okay good. ஸ்ரீலங்காவில் எங்கே இருக்கீங்க? இங்கே இப்போ நேரம் சரியாக 6 மணிக்கு 2 நிமிஷம் இருக்கு. ஆ ஜாஃப்னா, ஓகே. நாங்களும் ஜாஃப்னா தான்.
நான் ஸ்பேஸ். வாரா வாரா, யாரோ ஒருத்தங்க வாராங்க.
தட்டிட்டு திறக்கணும்.
யாரா இருந்தாலும் தட்டிட்டு தராங்க, இல்லைன்னா காணொலியில பதிவு செய்யப்பட்டுருவீங்க. அப்படிதானே மயோ?
ஏ அங்கே 10:28யா, 10:30, இங்கே 6 மணியா, 4.5 மணித்தியால வித்தியாசம்.
அப்புறம் சொல்லுங்க மயோ, எப்படி போகுது உங்களோட வாழ்க்கை? இப்போ 4 வருஷம் யார் இப்ப நான் ஒரு எமோஷனலான ஒரு கேள்வி கேட்க போறேன்.
இன்றைக்கு லீவு நாள். நார்மலாக கிழமை லீவு வராது.
4 வருஷம் ஆயிடுச்சு அப்பா இல்லாம, எப்படி இருக்கு உங்களுக்கு?
அவர் எப்போ என்னோட தான் இருக்கு. அப்புறம் என்ன எப்படி இருக்கும்?
அது ஷூர், பட் நான் எனக்கு இப்பவும் இன்னைக்கு
ஹலோ, அப்பாவோட நினைவுகள் ஒவ்வொரு நாளும் கனவுல வர்ற ஒரே ஆள் நான் தானே தான் இருக்கும். 2-3 நாள் வந்திருக்காது. மிச்ச நாள் ஒவ்வொரு நாளும் இதே கனவுல வருவீங்க அம்மா அப்பா.
இல்ல, நான் சொல்றது எனக்கு இப்பவும் அந்த செய்தி கேட்கும் போதே நான் தான் கால்ல இருந்தேன் தெரியுமா? ஸோ நான் அப்பா அந்த சவுண்ட் எனக்கு லாஸ்டா கேட்டுச்சு. அவர் அந்த பேர் சொன்னார். அது நான் லைஃப்ல மறக்க முடியாது. நான் கால்ல இருந்தேன். தம்பிங்க கால் பண்ணியிருந்தாங்க, ஞாபகம் இருக்கா? நீங்க ஒர்க்ல இருந்தீங்க. அந்த
நான் சுவிஸில் இருக்கிறேன் ப்ரோ. யா, அது நான் இப்போ வேறு இடத்துல சொல்லி திருப்பேன். இந்த வின்டர் சைட் மாறின உடனே தான், மாறுறதுக்கு முதல்
மாறதுக்கு முதல்ல
ஏன் எல்லாமே அந்த கை கூட வரைக்கல. அக்டோபர் 1ஆம் தேதி வேலை வந்தது. அக்டோபர் 18 என்ற பிறந்த நாள். அக்டோபர் 28 அப்பா இல்லாமல் போனார்.
அப்பா இல்லாம போனாங்க.
நான் பிளான் பண்ணி கொண்டு வந்தது அந்த புது வேலை இடத்துல புதுசாக வர சம்பளத்தில் கணக்கு அவர் ஆசைப்பட்டதெல்லாம் வேண்டணும், வேண்டிட்டு போகணும் எல்லாம் பிளான் பண்ணியிருந்தது.
ஆனா
ஏப்ரல் போகிறதுக்கு 4 மாதத்துல போயிருந்தாங்க அவர் சந்திக்க. 4-5 மாதத்துல பிறகு அதுக்கு வாங்கிட்டு போனாங்க.
அவருக்கு வாங்கிட்டு தான் போனது. பட்
ஆனால் அவர் என்ஜாய் பண்ண வழி இல்லை. அவர்கிட்ட என்ஜாய்மெண்ட்டுக்கு அவர்கிட்ட வச்சுட்டு வந்தது, அவ்வளோதான். எதுக்கும் ஆசைப்படாத ஒரு ஆள். அது என்னன்னு சொல்கிறது, எந்த படத்தில் கூட அவர்கிட்ட கேரக்டர் இல்லை. அப்படி ஒரு ஆள். சிரிப்பாங்க எல்லாரும். 10ஆம் ஆண்டு படிக்கிற படியனை சைக்கிளை வச்சு தள்ளிட்டு போறீங்களே, மகன் அப்பா வச்சு தள்ளி, அந்த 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 ஒரு சீன் வந்து எந்த ஒரு படத்துலையும் இல்லை.
அதை யோசிச்சு பாருங்க.
ஏத்தத்தில் 10ஆம் ஆண்டு படிக்கிறேன்னா 14 வயசு படிக்கிற படி.
இல்ல, அதை யோசிச்சு பாருங்க மயோ.
அப்போ நான் எவ்வளோ மொத்தம் தெரியுமா?
அதுதான் சொல்ல வந்தேன்.
ஏ
இப்பவே அப்பா எப்படி இருந்திருப்பீங்கன்னு யோசிச்சு பாருங்க.
ஆனால் கடைசியில் அப்பாவே சொன்னார், அப்பு எனக்கு இரவுல கண்ணாடியோட கொழும்புல அதுவும் ஸ்ரீலங்காவில், யாழ்ப்பாணம் இல்லையா, ஸ்ரீலங்காவில் கொழும்புல வத்தளையில் ஒரு அலிஸ்டோனுக்கு போனீங்கன்னா அலிஸ்டோன்லேருந்து நீர்கொழும்பு ரோட்டுக்கு போகிறதுக்கு ஒரு ஏத்தம் பள்ளம் இருக்கும், போய் பாருங்க தெரியும்.
கொழம்புல.
அந்த ஏத்தத்தில் அந்த ஆறை தாண்டி ஓடி வருவார். அந்த ஏத்தம் வரைக்கும் இறங்குவார். இறங்கி வச்சுட்டு நீ இறப்பு ரெண்டு பேக்கு நானும் சைக்கிளில் இருப்போம், அப்பா தள்ளிட்டு வருவார். அது ஏறுறது வித்தியாசம். ஓடி ஓடி போட்டு காலை பெட்டில் வச்சு போட்டால் காலை தூக்கி மேலே போட்டு ஏறுவார். அப்படி அந்த கால ஞாபகம். இன்றைக்கு அவர்கிட்ட ஒரு இதுக்காக ஒரு நாள் லீவ் எடுத்து அவருக்காக போய் வந்தது கோயிலுக்கு. நல்லபடியாக முடிஞ்சு. எமோஷனல் ஆயிடுச்சா தெரியும், டக்குன்னு டக்குன்னு கதையில் வரும். ஓகே, இங்கே ப்ரோ எப்படி அங்கே க்ளவுடாக மழை வேற போக நினைக்கிறீங்க? சூறாவளி ஏதோ வருதுன்னு சொன்னாங்க, வடிவா தெரியாது எனக்கு, அதான் சொல்ல விரும்பல.
யார் மெசேஜ் போட்டது?
எம் ப்ளூஸ்டர் ப்ளாக்ஸ்டார் இங்கே வந்து இப்போ இன்றைக்கு ஜெஃப்னான்னு போட்டிருந்தேன்.
அவங்களும் சுவிஸ் தானேன்னு சொன்னாங்க இல்லையா? இல்ல கேட்டு பாருங்க, சுவிஸ்ன்னு நினைக்கிறேன்.
ஆ ஜாஃப்னா டைம் எல்லாம் போட்டிருந்தது. இங்கே இனி வெதர் இன்றைக்கு நாளைக்கும் சூரியனை பார்க்கலாம் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சி குறைஞ்சி இனி ஐஸை தான் பார்க்கலாம். ஐஸ் இன்னும் இந்த மாதத்துக்கு கடைசியில் கொட்டும் நினைக்கிறேன். 2 வீக்ஸுக்கு இல்லை, ஆனால் மைனஸ் ஆக போகுது. -1 2 -2 டிகிரி வருது. இந்த கிழமை மட்டும் தான் சூரியனை வடிவாக என்ஜாய் பண்ணலாம். அதுக்கு பிறகு எல்லாம் மாறிடும் வெதர்.
என்ஜாய் பண்ணலாம் விட
சார் எங்கள் அப்பாட்ட பிடிச்சது என்ன உங்களுக்கு?
எனக்கா?
அப்பாட்ட யாரை கேட்டாலும் பிடிக்காத சொல்ல மாட்டான். வீட்டுக்கு யார் வந்தாலும் அவன் எங்களை வீட்டுக்கு வந்து வாசல் கேளுங்க, அதை மட்டும் சொல்லிட்டு அதை தான் சொல்ல போறீங்க நீங்களும்.
இல்ல எனக்கு நான் சொல்றேன், இப்ப என்னதானே கேட்டீங்க, அத சொல்ல வரேன். இல்ல எனக்கு இல்ல எனக்கு பிடிச்சது ஃபர்ஸ்ட் அப்பால.
எல்லாரும் அதான் சொல்லுவாங்க.
நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்களோட ஃபேமிலியில பார்த்தது யார் தெரியுமா? சொல்லுங்க பாப்போம். இப்ப கொழம்புல ஓகே, உங்களோட அக்கா பார்த்தோம் ஓகே. பட் ஜஃப்னால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தது யாரு?
அப்பா தான் வந்திருப்பேன் கேட்டடிக்கு.
அப்பா தான் கேட்டுக்கு வந்தாரு. அண்ட் அது வந்து எப்படின்னா ஞாபகம் இருக்காம இவ செவ்வாய்க்கிழமை போக கூடாதுன்னு சொன்னாங்க. பட் அப்படி இருந்தும் ஓகே போவோம்னு சொல்லிட்டு அப்பா தான் கேட்டுக்கு வந்தாரு.
90s kids is 2K no good for 90s life.
என்னது?
Yeah, அது உண்மைதான் நினைக்கிறீங்க. 90ஸ்ல நாங்கள் வாழ்ந்த மாதிரி வாழ்க்கை இப்போ 2Ks no good for 90s life. Yeah. நீங்கள் 2K kids. Okay okay okay. அதெல்லாம் அனுபவம் ஐயா. இப்போ நீங்களும் சொல்லுவீங்க, நீங்கள் இப்போ 2Kல இருக்கீங்க, 2K கிட்ஸில். ஆனால் பிறகு வேறு 2.1K kids, 2.2 kids வரைக்கல நீங்கள் பார்த்தது அவங்க பார்த்துருக்க மாட்டாங்க, வித்தியாசமாக பண்ணுவாங்க.
இப்ப எங்களுக்கே தெரியும் தானே வித்தியாசம்.
நாங்கள் என்னத்துக்கெல்லாம் சண்டை பிடிப்போமோ எங்கட பிள்ளைகள் அதுக்கு மாறாக சண்டை பிடிப்பாங்க. இப்போ
Yeah.
Guck mal, ich
House.
அதாவது அவங்களுக்கு ஆளுங்க வந்திருக்காங்க. ஸோ சந்தோஷமா ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நான் ப்ரோ அளவெட்டி, பிறந்த அளவெட்டி, படித்தது வாழ்ந்தது எல்லாம் கொழும்பு தான், வத்தலை. பிறகு வேலை விஷயமா வந்து யாழ்ப்பாணம் அளவெட்டிலாம் இருந்தேன். அதே இடத்துக்கு வந்தேன் நான், ஊருக்கே வந்தேன் நான். அப்புறம் அப்படியே அளவெட்டியோட சுவிட்சர்லாந்துக்கு ஷிஃப்ட் ஆயிடுச்சு. பார்சல் போட்டாங்க சுவிஸுக்கு.
ம்.
சுவிஸுக்கு பார்சல் போட்டுட்டோம்.
யாரு போட்டது?
அம்மா அப்பா.
அம்மா அப்பா போடல. உண்மையா சொல்லுங்க.
அவ தான் போட்டுட்டு போயிட்டேன். அப்புறம் என்ன?
ம்.
ஏ அதுக்கு முதல்ல
என்னது?
அம்மா அப்பா பார்சலை போட்டுட்டு போயிட்டேன்.
என்னது? ம்.
16 நிமிஷம் ஆயிட்டு ஆக்களை காணல. பார்த்த ஆக்களுக்கு.
இல்ல சொல்லுங்க, இன்னைக்கு காணொலி ஏன்
நவாலியா? ஓகே, நான் நவாலிக்கெல்லாம் வந்திருக்கேன். பூசணிக்காய், நீத்து பூசணிக்காய் எல்லாம் எடுக்கிறதுக்கு நவாலி பக்கம் வந்திருக்கேன். நான் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சேன். நான் மரக்கறி பழங்கள் எடுக்கிறதுல அப்போ அந்த இடத்துல வந்திருக்கேன். சித்தங்கேணி, நவாலி, அங்கால அப்படி
மறந்து இல்ல, மறந்துச்சேனே.
காக்கதீவுக்கு போகிற பக்கம் அங்கால மூளாய் அப்படி அப்படி எல்லாம் வந்திருக்கேன் நான்.
சரி, ஓகே. இன்னைக்கு ஏன் காணொலி போட முடியலன்னு சொல்லி போட்டு.
ஏ எங்களோட அப்பாவோட 4வது ஆண்டு திவசம் இன்றைக்கு. அதால் எங்களுக்கு காணொலி இன்றைக்கு போட முடியலை.
ஸோ நாளைக்கு கண்டிப்பா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான காணொலியோட
நாளைக்கு எனக்கு வேலை, நீங்கள் எடுத்து போடுவீங்க.
நாங்க அந்த ஸ்டேஷனுக்கு முதல்ல போகணும். அவங்களோட பிரச்சனை பார்க்க இருக்கா.
ஆ.
ஸோ அந்த ஸ்டேஷன் பிரச்சனையை பார்த்துட்டு
அப்போ நாங்கள் மீண்டும் நான் இல்லாட்டிக்கும் திரு காணொலியில் சந்திப்பா என்று சொல்லிக்கொண்டு
ஸோ உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்கள் Thiru.
உங்கள் மயு.
பாய்.
நன்றி, வணக்கம். அதுக்கு முதல் என்ன? அதுக்கு முதல் இப்படி தான் ஐயா, காதல் மாதிரின்னு சொல்லுவாங்க. வந்துச்சு போச்சு. ஆட்ட லைஃப்பில் தான் இல்லை, எல்லாம் வந்துச்சு போச்சு போச்சு போச்சு. நீங்கள் குத்தி விடுறதுக்கே கேள்வி கேட்கறதுக்குன்னு ஆக்கிட்டு இருக்கீங்க ஐயா. அதுக்கு முதல் என்ன, அதுக்கு பிறகு என்ன?
அதுக்கு முதல்ல தான் லவ் பண்ணி மேரி பண்ணோம்.
ஓகே, புரிஞ்சிச்சா? அடுத்த காலில் அடுத்த கேள்வி கேளுங்க. ஓகே, நன்றி, வணக்கம். பாய்.